சிதறி போனவர்கள் எங்கும் திரிந்து சுவிசேஷ வசனத்தை பிரசங்கித்தார்கள். எங்கும் திரிந்து கட்டுகளை அவர்கள் கூட்டங்களை வைத்தார்கள் இருக்கா? ஹலோ, நல்லா சொல்லிடுறேன் கேட்டுங்க. எங்கும் திரிந்து என்ன பண்ணாங்க? சுவிசேஷ வசனத்தை பிரசங்கித்தார்கள். அப்பொழுது பிலிப் என்பவன் சமாரியாவில் உள்ள ஒரு பட்டணத்துக்கு போய் அங்குள்ளவர்களுக்கு கிறிஸ்துவை குறித்து பிரசங்கித்தான். ஒன்பதாம் வசனம், சீமோன் என்ற பெயர் கொண்ட ஒரு மனுஷன் அந்த பட்டணத்திலே மாயவித்தைக்காரனாயிருந்து தன்னை ஒரு பெரியவன் என்று சொல்லி சமாரியா நாட்டு ஜனங்களை பிரமிக்க பண்ணி கொண்டு இருந்தான். தேவனுடைய பெரிதான சக்தி இவன்தான் என்று எண்ணி சிறியோர் பெரியோர் யாவரும் அவனுக்கு செவி கொடுத்து வந்தார்கள். அவன் அநேக காலமாய் தன்னுடைய மாய வித்தைகளினாலே அவர்களை பிரமிக்க பண்ணினதனால் அவனை மதித்து வந்தார்கள். தேவனுடைய ராஜ்யத்துக்கும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்துக்கும் ஏற்றவைகளை குறித்து பிலிப்பு பிரசங்கித்ததை, எல்லாம் சொல்லுங்க, பிரசங்கித்ததை அவர்கள் விசுவாசித்த போது புருஷரும் ஸ்திரீகளும் ஞானஸ்தானம் பெற்றார்கள். அப்பொழுது சீமோனும் விசுவாசித்து ஞானஸ்தானம் பெற்று பிலிப்பை பற்றி கொண்டு அவனால் நடந்த அடையாளங்களையும் பெரிய அற்புதங்களையும் கண்டு பிரமித்தான். நான் கேட்கிறேன், இவன் இவ்வளோ பெரிய ஒரு மந்திரவாதி, இவனுக்குன்னு இவன் கட்டை அவுக்கிறதுக்குன்னு ஒரு பெரிய மீட்டிங் வச்சாங்களா? இன்னைக்கு இருக்கிற ஆளுகளாக இருந்தால் என்ன பண்ணியிருப்பாங்க? பிரதர், அது லேசான ஒன்றும் இல்லை, பெரிய மந்திரவாதி பிரதர், அவனுக்குன்னு ஒரு தனியாக ஒரு ஏழு நாள் உபவாசம் போடுவோம், அந்த கட்டெல்லாம் அவுக்கணும், எத்தனை தலைமுறையாக அவன் மந்திரவாதம் பண்ணி இருக்கிறான், அதனால அவனுக்கு ஒரு தனி சர்வீஸ் வச்சு இந்த மந்திரவாத கட்டுகளெல்லாம் அகற்றி அவனுடைய வீட்டெல்லாம் தண்ணி தெளித்து எல்லாத்தையும் சரி பண்ணி அந்த கட்டுகளெல்லாம் அவுத்து எல்லாம் பண்ணுறதுக்கு ரொம்ப நாள் ஆகும் பிரதர் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஆனால் இங்கே அவர்கள் அப்படி எதையும் செய்யவில்லை என்று தான் பார்க்கிறோம். அப்ப பாருங்க, இதுல என்ன பிரச்சனைன்னு சொன்னா, ஜனங்கள் வந்து வசனத்தின் மூலமாய் நடக்க வேண்டியதை ஜெபத்தின் மூலமாய் நடப்பிக்க முயற்சி பண்ணுகிறார்கள். அதுதான் இங்க பிரச்சனை. நல்லா கவனிங்க, சில காரியங்களை சொல்லுறேன். வசனத்தின் மூலமாய் நடக்க வேண்டியதை ஜெபத்தின் மூலமா நடக்கும்னு அவங்க எதிர்பார்க்குறாங்க. அதனால தான் அந்த ஓவர் இது ஃபோக்கஸ் ஆன் ஜெபத்தின் மூலமாக அந்த கட்டை அவுக்க போகிறோமாக்கும், ஜெபத்தின் மூலமாக அந்த சாபக்கட்டை நீக்க போகிறோமாக்கும். இல்லை இல்லை, ஜெபம் நல்லது, ஜெபத்தை நான் மோசம்னு சொல்லலை, ஜெபம் நல்லது. ஜெபத்தினுடைய ஜெபத்தை பற்றி ஒரு வருஷமாக இங்கே பிரசங்கம் பண்ணவன் நான். அதனால் ஜெபம் நல்லது, அதுக்கு பெரிய இடம் இருக்குது. ஆனால் வசனத்தின் இடத்தை ஜெபம் எடுத்துக்கொள்ள முடியாது. அதை தான் சொல்ல வர்றேன். வசனத்தை தூக்கி எறிஞ்சிட்டு ஜெபத்தை வச்சுக்கிறேன்னு சொல்றது தப்பு. வசனத்தின் மூலமாக செய்யப்பட வேண்டியதை ஜெபத்தின் மூலமாக செய்ய நினைக்கிறது தப்பு. எது வசனத்தின் மூலமாக செய்யப்பட வேண்டும்? இந்த காரியம் வசனத்தின் மூலமாக செய்யப்படும். எது? சாபம் நீங்கினது, ஆசீர்வாதம் என்னுடையது என்பதை வசனத்தின் மூலமாக ஜனங்களுடைய வாழ்க்கையில உறுதிப்படுத்த வேண்டியது அவசியமாக இருக்கிறது.
இதுக்கு ஜெபம் தேவையில்லை. என்ன தேவை? வசனம் தேவை. இதுக்கு ஜெபத்தின் மூலமா கட்டுகளை அவுக்கிற அனுபவம் தேவையில்லை. இது வசனத்தை பிரசங்கித்து தேவனுடைய வெளிப்பாடை கொண்டு வருகிற ஒரு அவசியம் இருக்கிறது. அப்ப பாருங்க, ஜெபந்தான் இதை முடிக்குமாக்கும், ஜெபந்தான் இதை செய்யுமாக்கும், ஜெபந்தான் இந்த கட்டை அவிழ்க்குமாக்கும், அப்படியாக்கும் அப்படியாக்கும்னு சொல்றாங்க. நான் சொல்றேன், ஜெபம் வந்து நாம் செய்கிற ஒரு காரியம். அது எப்படி அவ்வளவு முக்கியமா இருக்க முடியும்? அவர் செய்ததை காட்டிலும் ஜெபம் நாம் செய்கிறது ரொம்ப முக்கியமா? கொஞ்சம் நல்லா யோசித்து பாருங்க. கல்வாரி சிலுவையில் நடந்தது அவர் செய்தது, ஜெபம் வந்து நான் செய்கிறது. நான் செய்யறது முக்கியமா, அவர் செய்தது முக்கியமா? அவர் செய்தது முக்கியம். அப்ப நான் ஜெபம் பண்ணும்போது அவர் செய்ததை எடுத்து வச்சு தான் நான் ஜெபம் பண்ணுமோ ஒழிய, நான் வெறும் ஜெபம் பண்ணி கண்ணீர் விட்டு மன்றாடிட்டு இருந்து பிரயோஜனம் கிடையாது. அதுக்கு வேல்யூவே இல்லாம போய் விடுகிறது. அப்ப என் ஜெபத்துக்கு எந்த ஒரு மதிப்பும் இல்லாம போயிடுகிறது, எந்த விதமான மரியாதையும் பரலோகத்தில் இல்லாம போயிடுகிறது. எப்ப அவர் செய்ததை நான் நிராகரித்து விட்டு, அவர் செய்ததை தூக்கி தூரமா வச்சு விட்டு, நான் செய்யறதையே செஞ்சுக்கிட்டு ஜெபம் என்கிறத நான் பெருசாகிக்கிட்டு இதையே செஞ்சுக்கிட்டு இருந்தா, அவர் செய்ததை நான் ஒதுக்கி வச்சுட்டா அதுக்கு மரியாதையே இல்லாம போய்விடுகிறது. அப்ப நான் என்ன பண்ண வேண்டும்? ஜெபத்துல அவர் செய்ததை எடுத்து என்னுடைய ஜெபத்துல வைத்து இந்த ஜெபத்துக்கு நான் வலு சேர்க்க வேண்டும். இருக்கீங்களா? உங்க ஜெபம் ஒண்ணுமே கிடையாது, கர்த்தருடைய வார்த்தை அதுல இல்லைன்னா. உங்க ஜெபம் கல்வாரி சிலுவையில் அங்க என்ன நடந்திருக்கிறது என்பதை உங்களுடைய ஜெபம் உறுதிப்படுத்தவில்லைன்னா அந்த ஜெபத்துல எந்த விதமான சக்தியும் கிடையாது. நீங்க கூச்ச போடலாம், சத்தம் போடலாம், முழு இரவு ஜெபிக்கலாம், முழு நாள் ஜெபிக்கலாம், உபவாசம் இருந்து ஜெபிக்கலாம், நாற்பத்தோரு நாள் இருக்கலாம் உபவாசம், எவ்வளவு இருந்தாலும் அதுல சக்தியோ வலுவோ கிடையாது. எப்பொழுது அந்த ஜெபத்துல வலுவும் சக்தியும் சேர்க்கப்படுகிறதுன்னு சொன்னா, என்றைக்கு கர்த்தர் என்ன செய்திருக்கிறார் என்பதை அந்த ஜெபத்தில் நீங்க சொல்லுகிறீர்களோ அன்றைக்கு தான் ஜெபத்துல பலன் இருக்கிறது. அப்ப கர்த்தர் என்ன சொல்றாரு? நியாயப்பிரமாணத்தின் சாபத்துக்கு நீங்களாக்கி நம்மை மீட்டு கொண்டார் என்று வேத வசனம் சொல்லுது. அதை நான் எடுத்து என்ன பண்ணணும்? என்னுடைய ஜெபத்துல நான் சேர்க்கணும். என்னுடைய ஜெபம் எப்படி இருக்கணும்? கர்த்தாவே, நியாயப்பிரமாணத்தின் சாபத்திலிருந்து என்னை நீங்களாக்கி நீர் மீட்டு கொண்டபடியால் உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய வார்த்தை அது கூறுகிறதே, மெய்யாகவே நான் மீட்கப்பட்டிருக்கிறேன், விடுதலை ஆக்கப்பட்டிருக்கிறேன், ஆசீர்வாதத்துக்கு உரியவன் நான், ஆசீர்வாதம் என்னுடையது, இயேசுவின் நாமத்தில் ஆசீர்வாதத்தை எடுத்துக்கொள்கிறேன், சாபங்களை நிராகரிக்கிறேன், சாபங்களை என்னை ஆட்கொள்வது இல்லை, என்னுடைய வாழ்க்கையில காணப்படுவது இல்லை, இயேசுவின் நாமத்தில் ஆசீர்வாதத்தை நான் எடுத்துக்கொள்கிறேன், ஆசீர்வாதத்தை தெரிந்து கொள்கிறேன். இன்றைக்கு இயேசு கிறிஸ்துவின் மூலமாக இந்த ஆசீர்வாதங்கள் எனக்கு சொந்தமாக இருக்குது. அந்த அப்படி ஒரு ஜெபம் பண்ணி பாருங்க, அந்த ஜெபம் எப்படிப்பட்ட ஜெபமாக இருக்குதுன்னு பாருங்க. அதுக்கு தான் வலு இருக்குது ஒழிய, அதை சுத்தமாக டோட்டலாக விட்டுட்டு நாம் கடந்துக்கிட்டு பிரயாசப்பட்டுக்கிட்டு இந்த கட்டுகளை நான் அவுக்க போகிறேனாக்கும் சாப கட்டுகளை அவுக்க போகிறேனாக்குன்னு சொல்லி ஜெபம் பண்ணிட்டு இருக்கிறதுல எந்த விதமான பலனும் அங்கே கிடையாது. நிறைய பேருக்கு வழங்குறது இல்லை பாருங்க. ஒரு பிரசங்கியார்ட்ட ஒரு ஆள் வந்தாராம் பாருங்க. அவன் சொல்லியிருக்கான் இந்த மாதிரி பிரச்சனை அது இதுன்னு சொல்லியிருந்தோடனே சாபக்கட்டு அது கட்டு இந்த கட்டுன்னு சொன்னோடனே பிரசங்கியார் சொல்லியிருக்காரு, ஒன்றும் இல்லைப்பா, நியாயப்பிரமாணத்தின் சாபத்திலிருந்து ஒன்று நீங்களாக்கி மீட்டு கொண்டாருன்னு இருக்குது, அதை நம்பு, அதை விசுவாசி, அதை அறிக்கை செய்து தினந்தோறும், அதை வச்சு ஜெபம் பண்ணு, அதுக்காக கர்த்தரை ஸ்தோத்திரி, ஆசீர்வாதத்தை உனக்கு சொந்தமாக்கி கொள்ளு தினந்தோறும் போ. கலாத்தியர் மூணு பதிமூணு பதினாலு. அவன் என்ன சொன்னாலும் தெரியுமா? ஆமாங்க அதே தான் அந்த பிரசங்கியாரும் சொன்னார், ஆனால் நான் வந்து கொஞ்சம் வல்லமையுள்ள தேவதாசர் ஒருத்தரை தேடிட்டு இருக்கிறேன் நான். எதுக்குன்னா இந்த கட்டை அவுக்கிறதுக்கு தான். கலாத்தியர் மூணு பதிமூணு ஏற்கனவே அவரும் சொல்லிட்டாருங்க, இவரும் சொல்லிட்டார், அவரும் சொல்லிட்டார், எல்லாம் சொல்லிட்டாரு. நான் எனக்கு ஆனால் வல்லமையுள்ள ஒரு தேவ மனுஷன் வேணும் இந்த கட்டை அவுக்கிறதுக்கு. அப்போ என்ன, இயேசு வல்லமை இல்லாதவரா? ஹலோ, இயேசு வல்லமை இல்லாதவருங்கிறீங்களா? நீங்கள் கண்டுபிடிக்கிற இந்த தேவதாசர் வந்து இயேசுவை விட வல்லமை உள்ளவரா? அவருக்கு வல்லமை எங்கிருந்து வருகிறது? இருக்கீங்களா? ஹலோ, விடுதலை ஆவதுன்றது ரொம்ப சுலபம், ஒன்றும் இல்லை. கிறிஸ்து இயேசு என்னை சாபத்துக்கு நீங்களாக்கி என்னை மீட்டு கொண்டார் என்று என்றைக்கு விசுவாசிகளோ அன்றைக்கு விடுதலையில் நீங்கள் ஜீவிக்கலாம். இருக்கீங்களா? சரி, பத்தொன்பதாம் அதிகாரத்துக்கு திருப்புங்க. அந்த வசனத்தையும் பார்த்தோம். அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் பத்தொன்பது பதினேழாம் வசனத்திலிருந்து வாசிக்கிறேன். அங்கே பவுல் அப்போஸ்தலன் மூலமாக பெரிய அற்புதங்கள்லாம் நடக்குது. அங்கே ஒரு இடத்துல போய் பவுல் பிரசங்கம் பண்ணுகிறார் எபேசுவில். அங்கே பெரிய காரியங்கள் நடக்குது. எபேசுவில் கலக்கிறார் அப்போஸ்தலனாகிய பவுல். போய் அங்கே சுவிசேஷத்தை பிரசங்கம் பண்ணி அந்த ஊரே கிட்டத்தட்ட ஆசியா முழுவதும் வந்து தேவனுடைய வார்த்தையை கேட்டது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இங்கேயும் பாருங்க, அவர் பண்ணுகிற பிரசங்கம் கிறிஸ்துவை குறித்து பண்ணப்படுகிற பிரசங்கத்துக்கு தான் முக்கியத்துவம் காமிக்கிறாங்க. இது எபேசுவிலே குடியிருந்த யூதர் கிரேக்கர் அனைவருக்கும் தெரிய வந்தபோது அவர்கள் எல்லாரும் பயமடைந்தார்கள். கர்த்தராகிய இயேசுவின் நாமம் மகிமைப்பட்டது. எதை பார்த்து? அதாவது அநேகர் சொஸ்தமானார்கள், அநேக பொல்லாத ஆவிகள்லாம் ஓடிச்சு, சுகமெல்லாம் கிடைச்சிது, எத்தனையோ விதமான வியாதிகள் இருந்தெல்லாம் ஜனங்கள் சொஸ்தமானார்கள். இதெல்லாம் பார்த்து ஜனங்கள் ஆச்சரியப்பட்டு இது பண்ணுறாங்க. அதுவும் இல்லாமல் இது மாதிரி காப்பி அடித்து ப செய்ய நினச்ச ஆட்கள் போய் செய்ய பார்த்து துண்டை காணும் துணியை காணும்னு ஓடிட்டாங்க. இவரை மாதிரி செய்யலான்னு பார்த்து நடக்கலை. இதெல்லாம் பார்த்து அவர்கள்லாம் ஆச்சரியப்படுறாங்க, பயமடைந்தார்கள். கர்த்தராகிய இயேசுவின் நாமம் மகிமைப்பட்டது. விசுவாசித்தவர்கள் அநேகர் வந்து தங்கள் செய்கைகளை வெளிப்படுத்தி அறிக்கையிட்டார்கள். பாருங்க, விசுவாசித்தவர்கள் அநேகர் வந்து தங்கள் செய்கைகளை வெளிப்படுத்தி அறிக்கையிட்டார்கள். மாயவித்தைக்காரராக இருந்தவர்களில் பாருங்க, கொஞ்சம் கொஞ்சம் பேர் இல்லை, நிறைய பேர் இருந்திருப்பாங்க போல இருக்கு. ஒருத்தரை பற்றி சொல்லி இல்லைங்க, மாயவித்தைக்காரராக இருந்த நிறைய which craft doctors, நிறைய இந்த மாயவித்தைக்காரர்கள், மந்திரவாதிகள் இருந்தவர்கள் அநேகர் தங்கள் புஸ்தகங்களை கொண்டு வந்து, அவங்கெல்லாம் புஸ்தகம் வச்சிருக்கிறாங்க. இந்த பிசாசு எப்படி டீல் பண்ணுறதுன்னு பிசாசு எழுதின புஸ்தகத்தையே வாங்கி வச்சிருக்கிறாங்க. இதை விட முட்டாள்தனம் எங்கே பாருங்க. அவன் எப்படி டீல் பண்ணுறதுன்னு இங்கே பார்க்கணும். அந்த புஸ்தகம் தேவையில்லை, அதனால தான் எரிச்சு போட்டாங்க. அவன் வந்து பொய் பொய்யா தகவல் கொடுத்து புஸ்தகம் எழுதி வச்சிருக்கான். அந்த புஸ்தகத்தெல்லாம் வாங்கி வச்சுக்கிட்டு படிச்சுட்டு இருக்கிறாங்க. அநேக தங்கள் புஸ்தகங்களை கொண்டு வந்து எல்லாருக்கும் முன்பாக சுட்டரித்தார்கள். அவைகளின் கிரயத்தை தொகை பார்த்து ஐம்பதனாயிரம் வெள்ளிக்காசாக கண்டார்கள். இது பாருங்க, இவர் வந்து ஒன்றும் சுட்டரிக்கிற மீட்டிங் ஒன்றும் வைக்கல, இவர் வந்து கட்டவுக்கிற மீட்டிங் ஒன்றும் வைக்கல. இவர் போய் அங்கே பிரசங்கம் பண்ணுறாரு, அற்புதங்கள் அடையாளங்கள் நடக்கிறது, இயேசுவின் நாமம் மகிமைப்படுகிறது, உயர்த்தப்படுகிறது, ஜனங்கள்லாம் ஆச்சரியப்படுறாங்க. இதில் என்ன ஆகுறது, மாயவித்தக்காரர்கள் கூட தங்கள் புஸ்தகங்கள்லாம் கொண்டு வந்து எரிக்கிறார்கள். ஏனென்றால் இப்போ இயேசுவின் பேரில் அவர்களுக்கு நம்பிக்கை வந்து விட்டது. இதுக்கு எல்லாம் காரணம் வந்து பிரசங்கம் தான் பாருங்க. இது ஒன்றும் கட்டவிழ்க்கிற கூட்டம் கிடையாது, இது ஒன்றும் சுட்டரிக்கிற கூட்டம் கிடையாது, இது வந்து இந்த மாதிரி இவங்க பண்ணுற மாதிரி கூட்டம்லாம் கிடையாது பாருங்க. இது வேற மாதிரி கூட்டம். இப்போ வசனத்தை பிரசங்கம் பண்றாரு, பிரசங்கத்தின் விளைவாக வந்தது இது. அதுக்கு நிரூபிச்சு காமிக்கிறேன். அடுத்த வசனத்தை வாசித்து பாருங்க. இவ்வளவு பலமாய் கர்த்தருடைய வசனம் விருத்தி அடைந்து மேற்கொண்டது. அப்ப என்ன பண்ணிட்டு இருந்தார் இவ்வளவு நேரம்? இவ்வளவு பலமாய் கட்டவிழ்க்கிற கூட்டங்கள் வளர்ந்தது. ஹலோ, அப்படியே சொல்லியிருக்கு. இவ்வளவு பலமாய் இந்த கர்ஸ் பிரேக்கிங் மீட்டிங்ஸ் இப்படியே நாளுக்கு நாள் வளர்ந்து கொண்டு போனது. ஹலோ, இருக்கீங்களா? அப்படியா சொல்லியிருக்கு? கிடையாது. இவ்வளவு பலமா என்ன வளர்ந்தது? கர்த்தருடைய வசனம் விருத்தி அடைந்து மேற்கொண்டது. நல்லா கவனிங்க, பாயிண்ட்டை பிடிச்சிக்கணும் கரெக்டா. வசனம் விருத்தி அடைந்து மேற்கொண்டது. ஏன் போய் எல்லாத்தையும் புஸ்தகங்கள்லாம் கொண்டு வந்து மாய வித்தைக்காரெல்லாம் வந்து ஒப்பு கொடுத்து புஸ்தகங்கள்லாம் கொண்டு வந்து எரிச்சாங்க? வசனம், வசனம் மேற்கொள்ளுகிறது. வசனம் எல்லாத்தையும் மேற்கொள்ளும். வசனம் வியாதியை மேற்கொள்ளும். வசனம் பிசாசின் வல்லமைகளை மேற்கொள்ளும். வசனம் சகல சக்திகளை, பொல்லாத சக்திகளை மேற்கொள்ளும். வசனம் அற்புதங்களை செய்யும். வசனம் எல்லாவற்றையும் மேற்கொள்ளக்கூடிய ஒரு பெரிய சக்தியாக இருக்கிறது. வசனம் விருத்தி அடைந்தது. பவுல் போன இடத்துல என்ன பண்றாரு? இது வசன கூட்டங்க. இது வசனத்தை பிரசங்கம் பண்ற கூட்டம். வசனம் விருத்தி அடைந்து வசனத்தை குறித்த அறிவு ஜனங்கள் மத்தியில பெருகுகிற, அதை பெருக்குகிறதுக்காக வைக்கப்பட்ட கூட்டம். வசனத்தை பிரசங்கம் பண்றாரு, ஊரே கலங்குது. ஆசியா முழுதும், கிட்டத்தட்ட ஆசியா முழுதும் வந்து வசனத்தை கேட்டார்கள். வசனம் எல்லாம் சொல்லுங்க, வசனம் விருத்தி அடைந்தது, எல்லாவற்றையும் மேற்கொண்டது. அப்படிப்பட்ட கூட்டம் இன்றைக்கு அப்படிப்பட்ட கூட்டம் தான் அதிக அதிகமாக தேவைப்படுகிறது.
அப்படிப்பட்ட கூட்டம் தான் தேவைப்படுகிறது. அப்படிப்பட்ட கூட்டம் நடக்கும்போது இந்த பிசாசுக்காக சேவை செய்து கொண்டு, பிசாசை இது பண்ணிக்கொண்டு, பிசாசை வச்சு மாயவத்தை காட்டிக்கொண்டு அப்படியெல்லாம் இருக்கிறவர்கள் கூட வந்து என்ன பண்ணுவாங்க, மாறி அவங்க பாட்டுக்கு ஒப்பு கொடுத்து அவங்க பாட்டுக்கு இதெல்லாம் தூக்கி எறிஞ்சிட்டு இதெல்லாம் வேண்டான்னு சொல்லி இயேசுவை வந்து பின்பற்ற ஆரம்பித்து விடுகிறார்கள். இருக்கீங்களா? எப்பேற்பட்டவர்களும் வந்து இயேசுவை ஏற்றுக்கொண்டு வசனம் விருத்தி அடைந்து மேற்கொள்கிறதுனால எல்லாவற்றிலிருந்து விடுதலையாகி அவர்கள் வந்து வெற்றியின் பாதையில் நடக்க ஆரம்பித்து விடுகிறார்கள். இங்கே நடக்கிறது அப்படிப்பட்ட கூட்டம் தான். வசனம் விபுலமாய் விருத்தி அடைந்து எல்லாவற்றையும் மேற்கொண்டது. இருக்கீங்களா? வசனம் மேற்கொள்ளணும். கடைசியாக ஒன்றே ஒன்றே காமிச்சிடுறேன், ஒரே நிமிஷம். உபாகமம் இருபத்தி எட்டுக்கு திருப்புவோம். ஆகவே எல்லாரும் சாபத்தை குறித்த எண்ணத்தை உடையவர்களாக இருக்கக்கூடாது. ஆசீர்வாதம் ஆசீர்வாதம் ஆசீர்வாதம்ன்ற எண்ணத்தை குறித்த உடையவர்களாக இருக்கணும். அது எப்படி போதிக்குது வேத வசனம் காமிச்சிடறேன் ஒரே நிமிஷத்தில். உபாகமம் இருபத்தெட்டை வாசிங்க. இதை வாசித்து நிறைய தடவை வாசித்திருக்கோம் இதை. ஆனால் இப்போ ஒரு காரியத்தை காமிக்கிறேன் பாருங்க. இன்று நான் உனக்கு விதிக்கிற உன் தேவனாகிய கர்த்தருடைய கட்டளையின்படி எல்லாம் செய்ய நீ கவனமாக இருக்கும்படி அவர் சத்தத்துக்கு உண்மையாய் செவி கொடுப்பாயானால் உன் தேவனாகிய கர்த்தர் பூமியில் உள்ள சகல ஜாதிகளும் உன்னை மேன்மையாக வைப்பார். தேவனாகிய கர்த்தரின் சத்தத்துக்கு செவி கொடுக்கும்போது இப்பொழுது சொல்லப்படும் ஆசீர்வாதங்கள் எல்லாம், எல்லாம் சொல்லுங்க, ஆசீர்வாதங்கள் எல்லாம் உன்மேல் வந்து உனக்கு பலிக்கும். எல்லாம் சொல்லுங்க, ஆசீர்வாதங்கள் எல்லாம் இப்பொழுது சொல்லப்படும் ஆசீர்வாதங்கள் எல்லாம் அப்படி அப்படி சொல்லிட்டு இப்படி சொல்றாரு பாருங்க. நீ பட்டணத்திலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய், வெளியிலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய். உன் கற்பத்தின் கனியும் உன் நிலத்தின் கனியும் உன் மாடுகளின் பெருக்கம் உன் ஆடுகளின் மந்தைகளும் ஆகிய உன் மிருகஜீவன் பலனும் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும். அதை எப்படி வாசிக்கணும்னா ஆக்சுவலாக உன் கற்பத்தின் கனி ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும், நிலத்தின் கனி ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும், மாடுகளின் பெருக்கம் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும், உன் ஆடுகளின் மந்தைகளும் ஆகிய உன் மிருகஜீவன் பலனும், அப்படிதான் அதன் அர்த்தம் இல்லையா? ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும். உன் கூடையும் மாப்பு செய்கிற உன் தொட்டியும் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும். நீ வருகையிலும் போகையிலும் உனக்கு விரோதமாக எழும் உன் சத்துருக்களை கர்த்தர் உனக்கு முன்பாக முறிய அடிக்கப்படும்படி ஒப்பு கொடுப்பார். ஒரு வழியாக உனக்கு எதிராக புறப்பட்டு வருவார்கள், ஏழு வழியாக உனக்கு முன்பாக ஓடிப்பார். இதே அறிவு, இதே உணர்வு இருக்க வேண்டும். எப்போ பார்த்தாலும் சாபம் இருக்குது, பேய் இருக்குது, பிசாசு இருக்குது, அது இல்லை. எப்படி போகையிலும் ஆசீர்வாதம், வருகையிலும் ஆசீர்வாதம், களஞ்சியத்தில் ஆசீர்வாதம், ஆடு மாடுகளில் பெருக்கம் அதில் ஆசீர்வாதம், கற்பத்தின் கனியில் ஆசீர்வாதம், வயலில் ஆசீர்வாதம், கையிட்டு செய்கிற காரியத்தில் ஆசீர்வாதம், எல்லாத்துலேயும் ஆசீர்வாதம், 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 ஆசீர்வாதம். வெளியே போனால் ஆசீர்வாதம், உள்ளே வந்தால் ஆசீர்வாதம், பட்டணத்துல இருந்தால் ஆசீர்வாதம், கிராமத்தில் போனால் ஆசீர்வாதம், மாப்பு செய்கிற தொட்டியில் போய் மாவாட்டினா ஆசீர்வாதம், பொங்குனா ஆசீர்வாதம், எல்லாம் ஆசீர்வாதம், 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 ஆசீர்வாத உணர்வு. அதுக்கு தான் அப்படி சொல்லி இத்தனை தடவை ஆசீர்வாதம் ஆசீர்வாதம் போட்டிருக்கிற இடத்துல மார்க் பண்ணுங்க சொல்கிறேன். ஆசீர்வாத உணர்வுனால எப்போ பார்த்தாலும் சாபம் சாபம் சாபம், பிசாசு பிரதர், பில்லி சூனியம் பிரதர், மந்திரவாதம், இது பேசாதீங்க. ஆசீர்வாதம் ஆசீர்வாதம் ஆசீர்வாதம். அதனால தான் அத்தனை தடவை சொல்லியிருக்குது. அதை பழக்கப்படுத்திக் கொள்ளுங்கள்.
உன் களஞ்சியங்களிலும் நீ கையிடும் எல்லா வேலையிலும் உனக்கு ஆசீர்வாதம் கட்டளை. கையில் எல்லா வேலையிலும் ஆசீர்வாதம். அப்போ வேலை கையில் வேலை செய்யும் போதே ஆசீர்வாதம், ஆசீர்வாதம், ஆசீர்வாதம். எடுத்து வேலை செய்யும் போதே ஆசீர்வாதத்தை பேசுங்க. ஆசீர்வாதம். இந்த வேலை என்னது? ஆசீர்வாதம் இல்லையா? உன் தேவனாகிய கர்த்தர் உன் கொடுக்கும் தேசத்திலே உன்னை ஆசீர்வதிப்பார். தேசத்தை பார்த்தோன்னு ஆசீர்வாதம் அப்படிதான் பேசணும். இந்த தேசம் எங்க உருப்படுறது அப்படி பேசக்கூடாது. தேசத்தை பார்த்தோன்னு ஆசீர்வாதம். இந்த தேசத்துல கர்த்தர் என்னை ஆசீர்வதிப்பார். தேவனாகிய கர்த்தரின் கட்டளையில் கை கொண்டார் வழியில் நடக்கும்போது கர்த்தர் உனக்கு ஆணையிட்டபடியே உன்னை தமக்கு பரிசுத்த ஜனமாக நிலைப்படுத்துவார். அப்பொழுது கர்த்தருடைய நாமம் உனக்கு தரிக்கப்பட்டது என்று பூமியின் ஜனங்கள் எல்லாம் கண்டு உனக்கு பயப்படுவார்கள். உனக்கு கொடுப்பேன் என்று கர்த்தர் உன் பிதாக்களுக்கு ஆணையிட்ட தேசத்தில் கர்த்தர் உன் கர்ப்பத்தின் கனியிலும், மறுபடியும் வருது பாருங்க, உன் மிருகஜீவன் பலனிலும் உன் நிலத்தின் கனியிலும் உனக்கு பரிபூர்ண நன்மை உண்டாக கட்டளை. பரிபூர்ண நன்மை எல்லாம் சொல்லுங்க, பரிபூர்ண நன்மை. அப்போ வீட்டில் என்ன பேசணும்? பிரதர் பில்லி சூனியம், பிரதர் பிரதர் பேசவே கூடாது. பரிபூர்ண நன்மை, பரிபூர்ண நன்மை, எல்லாத்திலும் பரிபூர்ண நன்மை இருக்கீங்களா? உண்டாக கட்டளையிடுவார். ஏற்ற காலத்தில் உன் தேசத்திலே மழை பெய்யும், நீ கையிட்டு செய்யும் வேலையெல்லாம் ஆசீர்வதிக்கும். கர்த்தர் தமக்கு நல்ல பொக்கிஷசாலையாக வானத்தை திறப்பார். நீ அநேகம் ஜாதிகளுக்கு கடன் கொடுப்பாய், நீ கடன் வாங்கா இருப்பாய். ஆசீர்வாதம் அது. நிறைய இருக்குது, அதனால் வாங்க வேண்டியதில்லை. அது ஆசீர்வாதம். அப்போ பாருங்க, அடுத்த வசனம் சொல்லி இருக்குது, நீ கீழாகாமல் மேலாவாய், வாலாகாமல் உன்னை தலையாக்குவார். அப்போ இந்த ஆசீர்வாதங்கள்லாம் பாருங்க எத்தனை தடவை சொல்லியிருக்குது. அப்போ நான் என்ன சொல்லுகிறேன், எப்படி ஆசீர்வாதம் உங்களுக்கு வரும்? சாபம் எப்படி வருது பாருங்க. சாபம் எப்படி நான் சொன்னேன் இல்லையா, சாபம்ன்ற வார்த்தைக்கு என்ன அர்த்தம்? To be marked for destruction, அழிவுக்கென்று நியமிக்கப்படுவது. ஆனால் அந்த அழிவுக்கென்று நியமிக்கப்பட்டாலும் ஒருத்தன் எப்படி சாபத்தை சொந்தமாக்கி கொள்கிறான்? சபிக்கிறான். சபிக்கிறான்னா என்ன? சாபத்தை என்று நியமிக்கப்படுறது மட்டும் இல்லை, அந்த சாபத்தை என்ன பண்ணுகிறான்? ரிலீஸ் பண்ணுகிறான். தன்னுடைய வார்த்தையின் மூலமா பேசுகிறான். ஆசீர்வாதம்னா என்ன? வெற்றிக்காக நியமிக்கப்படுவது, வெற்றிக்காக அபிஷேகம் பண்ணப்படுவது, பலப்படுத்தப்படுவது, வெற்றிக்காகவே இருப்பது, அதான் ஆசீர்வாதம் இல்லையா? அப்ப ஆசீர்வாதத்தை எப்படி ஒரு மனுஷன் ரிலீஸ் பண்றான்? அவனும் வார்த்தையின் மூலமா தான். ஆசீர்வாதம்னா என்ன? நல்ல காரியங்களை பேசுவது, ஏதோ ஒன்றை குறித்து யாரை குறித்தாவது நல்ல காரியத்தை பேசுவது, அதான் ஆசீர்வாதம். இவர் ஆசீர்வதிங்கன்னா என்ன அர்த்தம்? நீ எல்லாம் எப்படி அப்படின்னு ஆசீர்வாதம் கிடையாது. ஆசீர்வாதம் எப்படி? நன்றாக இருப்பாய், அதான் ஆசீர்வாதம் இல்லையா? நல்ல காரியத்தை பேச வேணும். அப்ப நான் சொல்லுகிறேன், உங்கள் வீடுகளில் ஆசீர்வாதத்தை பேசுங்கள், கூறுங்கள். எல்லாவற்றின் மீதும் ஆசீர்வாதத்தை கூறுங்கள். வேலையின் மீது, பிள்ளைகள் மீது, மனைவியின் மீது, புருஷன் மீது.
காரின் மீது கூட இந்த ஓட்டக்காரை வச்சுட்டு என்னத்தை பண்றது? இந்த ஓட்டக்கார் ஓட்டக்காரன்னு ஒரு ரெண்டு மாதம் கூப்பிட்டு இருந்தீங்கன்னா அதுக்கப்புறம் தான் அது உங்களுக்கு காமிக்கும் எவ்வளோ ஓட்டைன்னு. அது இல்லாத ஓட்டையெல்லாம் அப்போ தான் வரும். அப்புறம் என்ன பிரதர் இவ்வளோ ஓட்டை, இவ்வளோ நாள் ஓட்டை ஓட்டைன்னு சொல்லிட்டு இருந்தாலும் இன்னும் ரொம்ப ஓட்டையாச்சு. அப்போ என்ன பண்ணணும்? அந்த காரை கூட ஆசீர்வதிக்கணும். இயேசுவின் நாமத்தில் இது ஆசீர்வதிக்கப்பட்ட காரு, இது ஆசீர்வதிக்கப்பட்டது, எல்லாமே ஆசீர்வாதம். ஆசீர்வாதத்தை கூறுங்கள், ரிலீஸ் பண்ணுங்கள் ஆசீர்வாதத்தை. அப்பொழுது ஆசீர்வாதத்தை காண்பீர்கள். ஹல்லேலூயா.